இந்த எந்தெந்த விரல்களில் அந்த விரலுக்கு நேராக கீழே புள்ளி இருக்கோ அந்த விரல்கள் குறிக்கக்கூடிய காரகங்கள் அடி வாங்க போகுதுன்னு அர்த்தம்.
புள்ளி. ஓ!
அதே நேரம் பாசிட்டிவாக மாறலாம். இந்த சூரிய விரலில் புள்ளி இருந்துச்சுன்னா நீங்கள் ஓன் பிஸ்னஸோ கவர்மெண்ட் ஜாபோ கிடைக்கலாம்.
சரி,
இந்த குரு விரலில் புள்ளி இருந்துச்சுன்னா நீங்கள் பெரிய அட்வைசராக போகலாம்.
சரி.
இந்த புதன் விரலில் புள்ளி இருந்துச்சுன்னா நீங்கள் பெரிய வாத்தியாராவோ இல்லைன்னா சொல்லிக் கொடுக்குறதோ மெடிக்கல் சம்மந்தமான ஒருத்தவங்க உங்கள் குடும்பத்தில் இருப்பாங்கன்னு அர்த்தம்.
இருப்பாங்க. ஓ!
சுக்கிர விரலில் புள்ளி இருக்குது, சுக்கிர விரலில் சுற்றி புள்ளி இருக்குன்னா பணம் சம்மந்தப்பட்ட தொழில் நீங்கள் பெரிய ஆளாக போகிறீங்கன்னு அர்த்தம்.
ஓ!
அப்போ எப்படி இப்போ நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பலமானால் நெகட்டிவ் பாசிட்டிவ் நடக்குது, அதே மாதிரி இந்த கைரேகையில் இருக்கக்கூடிய லைன்கள் பலமாச்சுன்னா நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டையும் நடத்தும்.
சரி.
அப்போ உங்களுக்கு ஜாதகம் என்பது உங்களுடைய பிறந்த தேதியை போட்டு, சிலர் வந்து நான் பிறந்ததை தப்பாக குறிச்சிட்டாங்க, டைம் தப்பாயிருச்சு, லக்கணம் தப்பாயிடுச்சுன்னா இப்போ நிறைய போட்டிகள் ஜோசியருக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க.
ம். தப்பாயிருச்சு.
உன் லக்கணம் தான் சரி, என் லக்கணம் தான் சரின்னு, எதுவுமே சரியில்லடா விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கை தானே அப்படியே பார்த்தோன்னா அழகாக தெரிஞ்சுக்கலாம்.
சரி,
அப்போ ஜோசியம் எப்படியோ ஜாதகம் எப்படியோ அதையே உரிச்சு வச்ச மாதிரி இருக்கிறது கைரேகை.
சரி, சரி.
ஜோசியத்தில் காலங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிடலாம், ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கலாம்.
ம்.
இவருக்கு 500 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும், 1000 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்னு நம்ம சொல்லலாம்.
அப்படியா? ஓ!
ஏன்னா அது கணிதங்கள் மாறாது.
சரி.
கைரேகை என்ன ஆகுதுன்னா மாறிக்கிட்டே இருக்குது.
ஆ.
அதனால வந்து சில விஷயங்கள் இவருக்கு என்ன நடக்க போகுதுன்றது கொஞ்சம் முன்கூட்டி அனுமானிக்கிறது கஷ்டம்.